இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். விஜய் 2 நாளைக்கு முன்னாடி ரகசியமாக ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்கார். அதில் 4 பேர் கலந்துருக்கிறாங்க விஜய் இல்லாமல். புஸ்ஸி ஆனந்த், ஜானு, அதுக்கப்புறம் நமக்கு தெரியும் ஆதவ் அர்ஜுனா, இப்படி ஒரு 5 பேர் கலந்திருக்கிறார்கள் மொத்தமாக. அதில் விஜய் சொல்லியிருக்கிறாரு, என்னையும் என்னுடைய சினிமா வாழ்க்கையும் என்னுடைய அரசியலையும் காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால், அல்லது இனிமேல் நிம்மதியாக இருக்கணும் கொஞ்ச நாளைக்காவது அப்படின்னா, நான் பாஜகவோடு கூட்டணி வைத்தே ஆக வேண்டும். அவங்க நமக்கு எல்லா கிரீன் சிக்னலும் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏறத்தாழ பாஜகவோடு கூட்டணி வைப்பது உறுதியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் தான் ஆதவ் அர்ஜுனா கதறி எழுதியிருக்கிறார் விஜயை பார்த்து. என்ன அப்படின்னா, நம்ம தான் ஒரு கூட்டத்தில் நான் வேற கொஞ்சம் ஆவேசமாக பேசிட்டேனே விஜய், என்னப்பா அப்படி பேசுன அப்படின்னு விஜய் கேட்குறாரு. அதாவது இஸ்லாமிய மக்களினுடைய புனித நூலாக இருக்கக்கூடிய குரானை மையப்படுத்தி, குரான் மேலே சத்தியமா நான் ஒரு செய்தியை சொல்றேங்க, எங்களுடைய தமிழக வெற்றி கழகம் ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணியை வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னதெல்லாம் இப்போ ஞாபகத்தில் வருது, நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு கேட்டிருக்காரு. விஜய் அப்படியே முழிச்சிட்டு இருந்திருக்கிறார். இப்போ நான் இதை பற்றி இந்த பாஜக கூட்டணி பற்றின விரிவான விஷயங்கள் சொல்வதற்கு முன்னாடி, தமிழக வெற்றி கழகமும் விஜயும் இன்னும் இன்னும் மிகப்பெரிய பிரச்சனைக்குள் மாட்டிக்கொள்கிறார்கள். இப்போ நான் இன்னைக்கு ஒரு தகவல், அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, கரூரில் விஜயும் விஜயனுடைய கட்சியும் பரப்புரை செய்வதற்காக கரூர் மாவட்ட காவல்துறை சில நிபந்தனைகளை முன்கூட்டியே கொடுத்துருக்குறாங்க, சில நெறிமுறைகளை கொடுத்துருக்குறாங்க விஜய்க்கும் விஜயனுடைய கட்சிக்கும். இதையெல்லாம் நீங்கள் பின்பற்றணும் அப்படின்னு. அது என்னங்கிறதெல்லாம் முதல்ல நீங்கள் பாருங்க. முதல் விஷயமா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிகழ்ச்சி நடத்தக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சென்டர் மீடியன் பகுதியில் ஃப்ளெக்ஸ் பேனர்கள் வைக்கக்கூடாது. அந்த பகுதியில் தொண்டர்களை ஏறி இறங்கி விளையாடுற மாதிரியான விஷயங்களுக்கு அனுமதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது முதல். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய போக்குவரத்து அதற்கு நெரிசல் ஏற்படாத வண்ணம் அதை ஒழுங்குடன் பாதுகாக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அதுக்கு நீங்கள் முதல்ல அதை சரி பண்ணீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வாகனங்களை நிறுத்தக்கூடிய கார் பார்க்கிங் ஏரியா இருக்கு இல்லையா, இதை முன்கூட்டியே ஒழுங்காக எல்லாரும் வந்து அதை சரியான இடத்துல வரிசையாக அதை ஃபாலோ பண்ண வேண்டிய தேவை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நான்காவது விஷயம் என்ன அப்படின்னா, நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு மின்சார வாரியத்திடம் முறையாக அனுமதி பெற்றிருக்க வேண்டும். இது 4. ஐந்தாவதாக, நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கும் போதே ஏதேனும் அவசர ஊர்தி வரும் பட்சத்தில் தொண்டர்கள் மேற்படி வாகனத்திற்கு வழிவிட வேண்டும்.
அடுத்ததாக நீங்க பார்த்தீங்கன்னா, நிகழ்ச்சி நடத்தும் இடத்தின் அருகில் வணிக வளாகங்கள் மற்றும் ஐடி நிறுவனங்கள் மற்றும் பொதுமக்கள் அதிக அளவில் வந்து செல்லும் பகுதி என்பதாலும் மேலும் அதிகப்படியான தொண்டர்கள் கலந்து கொள்வதால் முதல் உதவி சிகிச்சை பெறுவதற்கான ஏற்பாடுகள், முன்னேற்பாடுகள் கண்டிப்பாக செய்திருக்க வேண்டும். அடுத்ததாக பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு முறையாக தீயணைப்புத் துறையின் சம்பந்தப்பட்ட துறையினருடன் முன்கூட்டியே அனுமதி பெற்றிருக்க வேண்டும். கூட்டத்திற்கு வைக்கப்படும் பிளக்ஸ் பேனர்கள் தொடர்பாக மாநகராட்சியில் உரிய அனுமதி பெற்றிருக்க வேண்டும். பொதுமக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிக்கு மட்டுமே அனுமதிக்கப்படுகிறது. மேலும் திருக்காம்புலியூர் ரவுண்டானாவிலிருந்து தேசிய நெடுஞ்சாலையில பிற மாவட்டங்களின் முக்கிய இணைப்பு சாலை என்பதால் எக்காரணம் கொண்டும் பொதுமக்களை பாதிக்கக்கூடிய விதத்தில் ரோடு ஷோ நடத்துவதற்கு அனுமதி இல்லை. அடுத்ததாக பொதுக்கூட்டம் முடிந்த பின்பு கொடிகள், பதாகைகள் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி இல்லாமல் LED திரை மற்றும் மேடை அமைக்கக்கூடாது. இப்படி கொடுத்திருக்கக்கூடிய எந்த விதிகளையுமே நெறிமுறைகளையுமே விஜயோ விஜயனுடைய கட்சியோ ஒன்ன கூட பின்பற்றவில்லை அப்படிங்கிற தகவல் இன்றைக்கு வெளிவந்திருக்கிறது. அதனால தான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஏன் இன்றைக்கு விஜய் பாஜகவோடு கூட்டணி சேரப்போகிறார், ஏன் இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்று சொல்கிறார். இப்போ விஜய் அமித்ஷா கிட்ட நேரடியாக பேசணும்னு விரும்பி இருக்கிறார். ஆனால் அமித்ஷா வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன, உங்கள்கிட்ட பேச வேண்டியவர் பேசுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ பேசுறதுக்காக ரெண்டு பேரை அமித்ஷா அனுப்பி வைக்கிறார். ஒருத்தர் எடப்பாடிட்ட பேசுறதுக்கு பாண்டேன்னு ஒருத்தர் அனுப்பி வைக்கிறார். விஜய்கிட்ட பேசுறதுக்கு முரளிதர் அப்படின்னு ஒருத்தர் அனுப்பி வைக்கிறார். இப்போ விஜய் தரப்புல இருந்து சில டிமாண்ட் வைக்கப்படுகிறது. எப்படியாவது சிபிஐ விசாரிக்கிறதுக்கு கவர்னர் கிட்ட சொல்லி ஏதாவது ஏற்பாடு பண்ணி ஆகணும். ஏன்னா இங்கே மாநிலத்தில் இருக்கக்கூடிய இன்றைக்கு அருணா ஜெகதீசன் தலைமையிலான அந்த குழு விசாரிப்பதாகட்டும் அல்லது நீதிமன்றம் இன்றைக்கு நியமித்திருக்கக்கூடிய குழுவாகட்டும், இவர்களெல்லாம் விசாரித்தா நாங்கள் எல்லாரும் உள்ளே போக வேண்டியதான், எங்கள் கட்சியே தடை செய்யப்படும். அதனால உடனடியாக சிபிஐ விசாரிப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யணும், சிபிஐக்கு வழக்க மாற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கிறது தெரியுமா? அவங்க அதாவது தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள், சிபிஐ இந்த வழக்கை விசாரிப்பதற்கு வாய்ப்பில்லை. என்ன காரணம் அப்படின்னா, சமீபத்தில் ஹரியானாவில் நடந்த ஒரு சம்பவத்தை ஒட்டி சுப்ரீம் கோர்ட் ஒரு அதிரடி தீர்ப்பை வழங்கியிருக்கு. அதை சுட்டி காட்டி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, சம்பவம் நடந்து 15 நாட்களுக்குள் அந்த மாநில அரசு என்னென்ன நடவடிக்கைகள் எடுத்திருக்கிறார்கள், எந்த நடவடிக்கைகளுமே எடுக்கலை அப்படின்னா நம்ம சிபிஐ விசாரிக்கணும்னு வழக்கு தொடுக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் அப்படியா? முதல்வர் உடனடியாக அந்த சம்பவத்தில் தலையிட்டு இருக்கிறாரு.
கட்சியினுடைய மிக முக்கியமான தலைவர்கள் அந்த இடத்திற்கு போய் சென்றிருக்கிறார்கள். அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு போதுமான மருத்துவ வசதிகள் உட்பட பல்வேறு விஷயங்கள் சிறப்பாக செய்யப்பட்டிருக்கின்றன. அருணா ஜெகதீசன் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி எல்லா விஷயங்களையுமே சிறப்பாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசு செஞ்சிருக்கிறதுனால எதற்கு சிபிஐ விசாரணைன்னு சுப்ரீம் கோர்ட் கண்டிப்பாக கேட்கும், அதனால் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அடுத்த ஆப்ஷன் என்னது? அடுத்த ஆப்ஷன் அப்படிங்கிறது பாஜகவுடன் கூட்டணி வைப்பது. இப்போ கூட்டணி வைப்பதற்கு இந்த முரளிதர் அப்படின்னு விஜய்கிட்ட ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்காக வந்து இங்கே அழைச்சி அமித்ஷா விட்டுருக்காருன்னு சொல்கிற இல்லையா, அவர் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு, எடப்பாடிட்ட சொல்லியிருக்காரு, தம்பி ரெடியாக தான் இருக்கிறான், தம்பி எல்லாத்துக்கும் ரெடியாக தான் இருக்கிறான். தம்பிக்கு இப்போ மனநிலை எப்படின்னா, நம்ம பொழைச்சா போதும், முன்னாடி இருந்த மாதிரியாவது இனிமேல் இருக்கணும், ஆயுள் பூரா போய் சிறையில் இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு முடியாது இல்லையா? அதனால் இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரில, நான் சரண்டர் ஆயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி தம்பி சொல்லியிருக்கிறார் அப்படின்னு எடப்பாடிகிட்ட சொல்லியிருக்கார். ஆனால் இங்கே ஒரு சிக்கல் இருக்குது. என்ன சிக்கல் அப்படின்னா, விஜய் ஒரு சின்ன டிமாண்ட் மட்டும் வச்சிருக்கிறார். என்ன தெரியுமா? எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் இந்த அதிமுக, தமிழக வெற்றி கழகம், பாஜக இந்த கூட்டணிக்கு முதல்வர் வேட்பாளர் யார் அப்படின்னு சொல்லக்கூடாது. அது என்னுடைய இமேஜை பாதிச்சிடும். ஏன்னா நான் தான் சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா, நாளைய முதல்வர் நாளைய முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன் இல்லையா அப்படின்னு சொல்லி, அதனால் அதை மட்டும் சொல்லாதீங்க அப்படின்னு. எடப்பாடி அனுமதிப்பாரா? இந்த இடத்துல எடப்பாடிக்கு சிக்கல் இருக்குது. ஆனாலும் எடப்பாடியும் விஜயும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்ன பேசிகிட்டு இருக்கிறாங்க? நமக்கு இருக்கக்கூடிய ஒரே எதிரி அப்படிங்கிறது திமுக தான், நம்ம ரெண்டு பேரும் ஒரே புள்ளியில தான் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வடை சுட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும். இதெல்லாம் கடந்த சில தினங்களாக நடந்திருக்கக்கூடிய விஷயம். கூடுதலாக அமித்ஷா தரப்பிலிருந்து விஜய் கிட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் tamilaga vetri kalagam தனியாக நின்றால் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய கூட்டணியை நீங்கள் அசைச்சு கூட பார்க்க முடியாது. இப்படி உங்கள் பின்னாடி கூடுற கூட்டத்தை வச்செல்லாம் 10 இடத்துல ஒரு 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 10 இடத்துல டெபாசிட் கூட உங்களால் வாங்க முடியாது அப்படிங்கிறத அவர்கள் தரப்பிலிருந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக இன்னைக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, விஜய் என்று சொல்லக்கூடிய நபர் இனி தன்னையாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், தன்னுடைய ஃபியூச்சர் சினிமாவிலையாவது ஏதாவது பண்ணி இனி ஏதாவது பண்ணிட்டு இருக்கணும், இல்லைன்னா எல்லாமே போயிடும், சினிமா போயிடும், அரசியல் வாழ்க்கை போயிடும் டோட்டலாக. ஏன்னா நமக்கெல்லாம் தெரியும் இல்லையா, உலகளவில் சில அரசியல் வரலாறு படிக்கும்போது விஜயெல்லாம் ஒன்றுமே இல்லை, மிகப்பெரிய நட்சத்திரங்களாக இருந்தவர்களெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் இல்லையா? அதெல்லாம் நடந்திருக்கு. விஜய்க்கு படிக்கிற பழக்கம் இருக்கோ இல்லை விஜயை சுற்றி இருக்கிறவங்களுக்கு படிக்கிற பழக்கம் இருக்கோ இல்லைங்கிறது இல்லை, உலக வரலாறு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த மாதிரி சிக்கி சின்னாபின்னமாகி இருக்கிறது விஜயினுடைய கட்சி அப்படிங்கிறது, விஜயினுடைய நடவடிக்கைகள் அப்படிங்கிறது இன்னைக்கு தெள்ள தெளிவாக வெளிவந்திருக்கிறது. ஒரே வழிதான் பாஜகவுடன் சரணடைவது. பாஜகவோடு சரணடைவதன் மூலம் விஜய் தனக்குத்தானே குழி பறித்துக் கொள்கிறார் அப்படிங்கிறதா இன்றைக்கு அடுத்ததாக தமிழக மக்கள் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய விஷயம். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.